இதை பார்த்த உடனே என்னங்க அம்மா படம் இல்லைங்க தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன் இவ்வளவுதான் நான் அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை பத்திரிகையாளர் பரபரப்பாக இருக்கிறார் லோ இன்ட்ரெஸ்ட் பிளெக்சிபிள் ரீபேமெண்ட் மினிமல் டாக்குமெண்டேஷன் ரெப்கோ ஹோம் லோன்ஸ் கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள் பேசிட்டு இருக்கேன் அதுவே அதுக்கெல்லாம் சொன்னா வெறும் அம்பா போயிருக்கு

நாய் வந்திருக்கிற நண்பர்களுக்கு யாராவது கிடைக்குமா என்று தேடிக் தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் எதுவும் கிடைக்காது நான் செல்லுகின்ற பாதை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவர் அம்மா அந்த வழி என்பது நமக்கு காட்டி இருக்கிற தெய்வங்களுடைய வழி அந்த தெய்வங்கள இரண்டு பேரும் தான் நமக்கு வழிகாட்டிகள் அவர் இல்லை என்றால் நான் இந்த இடத்துல இன்று பேசியிருக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு இயக்கத்தை தூங்குகிற போது நான் சாதாரண தொண்டன் சொன்ன இரண்டே வரிதான் அங்கே புராட்சித்துடைய பெயர் இல்லை படமில்லை அம்மாவுடைய இல்லை என்றுதான் சொன்னி தவிர அந்த குழு வருகிற போது அவரிடத்திலேயே சொன்னேன் என்னை அழைத்தார்கள் அழைக்கிற போது இதை பார்த்த உடனே என்னங்க அம்மா படம் இல்லைங்க தலைவர் படம் இல்லைங்களேன்னு கேட்டேன் இவ்வளவுதான் நான் இந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை பத்திரிக்கையாளர் பரபரப்பாக இருக்கிறார் நான் புறக்கணிக்கவில்லை அவர் படமில்லை என்ற காரணத்தின் அடிப்படையிலே இந்த கூட்டத்திலே நான் கலந்து கொள்ளவில்லை என்பதை நான் கிரகத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன் என்னை வாழ வைத்தவர்கள் நான் இந்த இடத்திலே நிற்கிறேன் சொன்னால் அதற்கு வித்திட்டவர்கள் பல்வேறு தியாகங்களை செய்து தலைவர்கள் இருவர்கள் ஆகவேதான் அவடத்திலே வேண்டுகோளாக வைத்தேன் அவர் ஐந்து பேர் வந்தார்கள் சொன்னேன் பேசிட்டு இருக்காங்க அதுவே அதுக்கெல்லாம் சொன்னா வெறும் வம்பா போயில் அது ஒரு கான்ட்ரவர் பண்ணிடுவோம் தெளிந்த சிந்தனையோடு இருக்கிறேன் விட்டு கொடுக்கும் மனவான்மையோடு இருக்கிறேன் ஆனால் சில பேர் நினைக்கிறார்கள் கருத்துக்களை சொல்கிறார்கள் மாற்று முகாமில் இருந்து அவலை பற்றி நமக்கு கவலை இல்லை நம் இயக்கம் தொண்டர்கள் நிறைந்திருக்கிற இயக்கம் ஒற்றுமை உணர்வோடு பணியாற்றக்கூடிய இயக்கம் விட்டுக் கொடுக்கிற இயக்கம் மறந்துவிடக்கூடாது இதெல்லாம் எதற்காக சொல்லி சொன்னால் தலைவர் வழியில் வந்தவர்கள் நாம் அந்த தலைவர் என்ற காரணத்தின் அடிப்படையில் தான் எல்லோரும் கேட்டார்கள் ஏன் இரண்டு துறைகளை அவருக்கு பெரிய துறையை தந்தேன் கட்சி குழு பிறப்பு செயலாளர் நான் ஏன் தந்தேன் என்று சொல்லி எதை கொடுத்தாலும் வெற்றிகரமாக முடிக்கக்கூடியவர் ஒரு சொல்லிட்டு போயிட்டார் ஒரு அதுவே அதற்கு குறை மீண்டும் சொன்னார் எனக்காகவும் இந்த இயக்கத்திற்காகவும் எவையுமே தன் தலையிலே விழுகிறது என்றாலும் சறுக்காமல் வழுக்காமல் இந்த இயக்கத்திற்காக தன்னை அர்ப்பணித்தவர் யாருக்கு கேட்டு கொண்டு வருகிறோம் ரெக்கார்ட் கொண்டு வருகிறான் போல் கொண்ட தலைமை மீது விசுவாசமும் உடையவராக இருந்ததால் ஏன்னா இது மாதிரி நிறைய பேசினாங்க நான் என்றைக்குமே தலைவன் சொன்னதில்லை தொண்டன சொல்லிட்டு இருக்கிற அப்பவே புரிஞ்சுக்கவே நினைக்கிறேன் நீங்கள் எதோ வழியை கொண்டு உள்ளே பார்த்தீங்க ஒவ்வொரு வேடையும் கேரள சொல்லலையே இன்னைக்கு மட்டும் அப்படி எதோ பேசினா அடுத்த கண்டுக்கு போகல ஆகவே தான் இதெல்லாம் சொன்னேன் இது மாதிரி அம்மா நிறைய பேசினாங்க அதை கொஞ்சம் மட்டும் எடுத்துட்டாங்க ஏன் இதை சொல்கிறேன் சொன்னால் அவர் கையசப்பில் புரிந்து கொள்வோம் நான் எண்பத்தொன்பதில இருந்து எழுபத்தி எண்பத்தி நான்கிலே இருந்து அவர் ஆட்சியில் இருக்கிறது பல்வேறு சோதனைகள் மக்களுக்கு வருகிறது வீட்டு வரி உயர்வுகள் குடிநீர் வரி உயர்வுகள் பல்வேறு இடர்பாடுகள் பல்வேறு சோதனை நாம் சந்தித்துக் கொண்டிருக்கிறோம் இன்றைக்கு சொல்லுவராக தலைவர் அம்மா இருக்கின்ற ஒரே முப்பத்தி ஏழு லட்சம் பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கிய வரலாறு சொந்த நாட்டு தான் இங்க இருக்க மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நம்ம ஆயிரத்தி ஐநூறு குழுக்கணும்னு நம்ம போட்டு போட விட்டாங்க ஆயிரம் குழுக்களும் போட்டு இதெல்லாம் நடந்து போயிடுச்சு ஆறு சிலிண்டர் குடுக்கனு சொன்னா போட்டுட்டாங்க நம்ம நம்ம நிலம் எதற்காக சொல்லி என்று சொன்னால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் மீண்டும் தமிழ்நாட்டில் தொண்டர்களோடு தொண்டராக இருந்து நான் பணியாற்றுவேன் நல்லாட்சி புரட்சித்தலை இந்தியா புரட்சித்தலை அம்மாவுடைய தலைமையிலே உருவாக்குவோம் என்று சொல்லி விரைவுகிறேன் நன்றி The day. low interest, flexible repayment, minimal documentation, repco home loans கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்